Hello குட்டீஸ், welcome to our KidzFlix channel. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா தமிழ் மாதங்கள். தமிழ் மாதங்கள் 12. chitirai, vaikasi, aani, aadi, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. chitirai, C இ தி ரை, chitirai. Vaikasi, வை கா சி, vaikasi. aani, ஆ நீ, aani. ஆடி, ஆ டி, aadi. ஆவணி, ஆ வ நீ, ஆவணி. புரட்டாசி, பு ரா இ டா சி, புரட்டாசி. ஐப்பசி, ஐ இ ப சி, ஐப்பசி. கார்த்திகை, கா இ இ தி கை, கார்த்திகை. மார்கழி, மா இ க லி, மார்கழி. தை, தை. மாசி, மா சி, மாசி. பங்குனி, ப இங் கு நி, பங்குனி. திரும்ப எல்லாம் சொல்லி பார்ப்போம். chitirai, vaikasi, aani, aadi, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இதுதான் 12 மாதங்கள்.
Thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.